நமஸ்காரம். நம்மிடம் முக்குணங்கள் உள்ளன என்று கேள்விப்பட்டிருப்பீர்கள். சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம், இவைதான் அந்த முக்குணங்கள். நம் உடம்பு முழுவதுமே அவை நிறைந்திருக்கும். நம் உள்ளத்திலெல்லாம் இருக்கிறது. உள்ளம் உடல் ரெண்டு முழுவதுமே இந்த முக்குணங்கள் தான். அதனால் தூண்டப்பட்டு தான் செயல்படுகிறோம். இந்த மூன்றையும் கண்ணால் பார்க்க முடியாது, தொட்டு பார்க்க முடியாது. ஆனால் நம்முடைய பிஹேவியர், வெளிப்பாடு எப்படி இருக்கிறதோ அதை வைத்து எந்தெந்த குணம் இருக்கிறது, எதெது அதிகமாக இருக்கிறது, குறைவாக இருக்கிறது என்று சொல்லலாம். ஒரு சொல்லில் நினைவு வைத்துக் கொள்ள வேண்டுமானால், சத்துவகுணத்தின் வெளிப்பாடு பிரகாசம், தெளிவு. விஷயங்கள் உண்மையாக புரியும், நன்கு தெரியும், தெளிவாக புரியும். இதுதான் சத்துவகுணத்தின் வெளிப்பாடு. ரஜோகுணம் பிரவிற்த்தி, ஏதோ செய்து கொண்டே இருக்க வேண்டும், சோம்பல் கூடாது, நிறைய செய்ய தூண்டும். மூன்றாவது தமோகுணம், அதன் வெளிப்பாடு சோம்பல், தூக்கம். முதலில் சொன்னது ஞானம், தெளிவு. இரண்டாவது ரஜோகுணம் ஆசை, செயல்பாடு. மூணாவது சோம்பல், தூக்கம். இது மூணு இருக்குன்னு சொன்னதுக்காக மூன்றும் சரியான விகிதத்தில் 33%, 33%, 33% வைத்துக் கொள்ள வேண்டாம். மூன்றில் ஒரு பாகம், மூன்றில் ஒரு பாகம், மூன்றில் ஒரு பாகம்னு இருக்காது. அவரவருக்கு அது மாறிக்கொண்டே இருக்கும். எப்படி ஒவ்வொரு பூட்டும் வெவ்வேறையாகத்தான் இருக்கும், சாவியும் வெவ்வேறையாக இருக்குமோ அதை போல இது ஒவ்வொரு இண்டிவிஜுவலுக்கும் இந்த விகிதம் மாறுபடும். ஒருத்தருக்கு சத்துவகுணம் நிறைய இருக்கலாம், முக்கால்வாசி இருக்கலாம், பாக்கி ரெண்டும் கால்வாசி கால்வாசி அரைக்கால்வாசி அப்படியும் இருக்கலாம். எதுவும் கூட இருக்கலாம், குறை இருக்கலாம். நம்முடைய முயற்சி என்னவாக இருக்க வேண்டும்? இதில் இருப்பதிலேயே தாழ்ந்தது தமோகுணம். நான் தாழ்ந்ததுன்னு சொல்லும்போது இதுல எதையுமே தேவையில்லாததுன்னு சொல்லவே இல்லை. நம் உடலில் மட்டும் இரத்த கொதிப்பு தேவையில்லாததா? நம் உடலில் சர்க்கரையோ கொலஸ்ட்ராலோ தேவையில்லாததா? தேவையே இல்லாததுன்னா ஜீரோன்னு போட்டிருப்பார்கள். ரத்த கொதிப்புன்னா 120க்கு 80ன்னு சொல்றார்களே.
ஒரு குளுக்கோஸ் லெவல் சுகர்னு சொன்னால் ஃபாஸ்டிங் 100 வரைக்கும் இருக்கலாம் என்று சொல்லுகிறார்களே, ஜீரோன்னு யாரும் சொல்லவில்லை. அதே போல இந்த முக்குணங்களும் தேவையே இல்லை, ஜீரோ இல்லை சத்துகுணம் மட்டும் 100, பாக்கி 2 0 என்றெல்லாம் யாருமே சொல்ல மாட்டார்கள். அதுவும் இந்த லோகத்தில் இருக்கும்போது நிச்சயம் இல்லை. இதில் தாழ்ந்ததுன்னு சொல்லும்போது நமக்கே தெரிகிறதே, சோம்பி தூங்கி கொண்டிருந்தால் எந்த வேலை தான் நடக்கும்? அதனால் எந்த பயனும் கிடைக்காது, எந்த ஆசையும் நிறைவேறாது. அதனால் தான் தாழ்ந்ததுன்னு சொன்னேன். அதனால் மெதுமெதுவே தமோ குணத்தை மாற்றி கடைசி பட்சம் ரஜோகுணத்திலேயாவது போய் நிற்க வேண்டும். சத்துவகுணத்துக்கு அடுத்த நிலைக்கு பார்ப்போம். தூக்கத்தை குறைக்க வேண்டும். அதை நான் குறைவாக தூங்க வேண்டும்னு சொல்லவே இல்லை. சோம்பல் தூக்கம் ஆட்கொள்ளக்கூடாதுன்னு கூறுகிறேன். தேவையான அளவு தூங்காவிட்டால் யோகமே கைகூடாது. அதை கண்ணனே கீதையில் சொல்லுகிறார். ஆனால் அது இல்லாமல் சோம்பி போய் தூங்கினால், நிறைய உழைத்து தூங்கினால் வேறு, அது ஆரோக்கியமானது. சோம்பலால் தூங்கினால் ஒரு கவனக்குறைவு வரும், சோம்பல் வரும், நித்ரா, ஆலசியம், இதெல்லாம் தவிர்த்து செயல்பட வேண்டும். எழுந்திருப்பாய் என்று வர வேண்டும். அப்ப ரஜோகுணத்தில் போய் நிற்போம். இது மட்டும் சரியான்னு கேட்டால் இல்லை. செயல்படுவதில் எதை குறித்து செயல்பட வேண்டும், எதில் ஊக்கத்தோடு இருக்க வேண்டும், எந்த ஆசை நிறைவேறும், இந்த ஆத்மாவுக்கு ஏற்றது எது ஏற்காதது எது, இது இத்தனையும் தெரியாமல் செய்கிறேன் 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 என்றார். எனக்கு வண்டி ஓட்டுவதற்கு பிடிக்கும் என்பதற்காக சென்னையிலிருந்து திருப்பதிக்கு போக வேண்டும், ஆகவே வேகமாக தெற்கு நோக்கி ஓட்டுகிறேன்னு சொன்னால் பயனில்லை, திருப்பதி வராது. அந்த ஞானம் தேவை. நான் எந்த பக்கம் போனால் போக வேண்டிய டெஸ்டினேஷன் வரும். அது இல்லாமல் செயல்பட்டு மட்டும் என்ன லாபம்? சக்தி விரயமாகும், அவ்வளவுதான் லாபம். அதனால் தான் சொன்னேன், ரஜோகுணத்தில் என்னதான் செயல்பாடு தமோ குணத்தை விட சோம்பி கிடப்பதை விட அது தேவையில்லை, அது சிறப்பானது. ஆனால் அதில் ஒரு விவேக ஞானம், பகுத்தறிவு இல்லாமல் தவறான பாதையில் போய்கொண்டே இருந்து செயல்பட்டேன்னு சொன்னால் பயன் கிடைக்காது. அதற்குத்தான் சத்துவகுண தெளிவு ஞானம் வேண்டும்.
அது நமக்கு எத்தனை சக்தி இருக்கிறது, என்ன ரிசோர்சஸ் இருக்கிறது, எப்படி தூங்கிக் கொள்ள வேண்டும், எது சரியான டெஸ்டினேஷன், எதை நோக்கி செல்ல வேண்டும், செல்லும் வழியில் என்ன ஆபத்து இருக்கும், இது எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணுமே. அதுதான் சத்துவகுணம். தெளிவை பிறப்பிக்கும். ஆத்மாவுக்கு எது சிறப்பானது, வெறும் இந்த உடலுக்காக மட்டும் வாழ்ந்துவிட முடியாது. ஆத்மா பரமாத்மாவுக்கு தொண்டன். இந்த உயர்ந்த எண்ணத்தையே, இந்த உண்மையே சத்துவகுணம்தான் புரிய வைக்கும். எப்படி ஆத்மாவுக்கு ஞானம் இருக்கிறது, ஆனா இந்த சத்தம் ரஜஸ் தமசு தூண்டுகிறதே, அதன் வழிக்கு ஓட ஆரம்பித்து விடுவோம். ஆக மெது மெதுவே தமோ குணத்தை மாற்றினால் சோம்பல் தூக்கம் மாறும். அடுத்தது ரஜோகுணம் செயல்பட வைக்கும். ஆனால் எதை நோக்கின்னு தெரியாமல், எது நமக்கு உகப்போ எது எடுத்ததோ அதை நோக்கி போகாமல் தவறாக செயல்பட்டு விட்டால் அது சத்துவகுணம்தான் உதவும். இது எந்த விகிதத்தில் வேண்டுமானாலும் யாரிடத்தில் வேண்டுமானாலும் இருக்கும். ஆனால் இதை நம்மால் கட்டுக்குள் கொண்டு வர முடியும். நம்முடைய ஆகாரம் சுத்தமா இருந்தால், உணவு கட்டுப்பாடு, சாத்விகமான உணவு, பகவானை குறித்து தியானம், இதை செய்ய செய்ய இது எல்லாமே நாம் தேவையான திசையை நோக்கி வரும். பகுத்தறிவும் ஏற்படும், சரியான திசை தெரியும், செயல்பாட்டுக்கு ஊக்கம் இருக்கும், தேவையான அளவு செயல்பாடு இருக்கும், தேவையான அளவு தூக்கமும் இருக்கும். இந்த ஒரு காம்பினேஷன் ஆப்டிமம் காம்பினேஷன் சொல்லலாமா? ஆப்டிமல்னு சொல்லுகிறார்களே, அதை போல இதை கொள்ளலாம். அது ஈக்குவலாகத்தான் இருக்கணும் என்ற தேவையே இல்லை. ஒரு சத்துவகுணத்தை வளர்க்கக்கூட முடியும், முயற்சிப்போம்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் Velukkudi Sri Krishnan சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani KINCHITENPANI என்ற ஆப்பை Google Play ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.